Hi friends, welcome to Vasantham vlog. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன பண்ணால் ரோஜாக்கள் கொத்து கொத்தாக நம்ம பூ பறிக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் என்னென்ன வகை ம ரோஜாக்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஷ்மீர் ரோஸு எப்பவுமே சீசன் டைமில் கொத்து கொத்தாக தான் பூக்கும். சீசன் இல்லாத டைம்லும் ஒரு பத்து பூக்கள் பூக்கும். சீசன் போது இருபது முப்பது பூ தான் பூக்கும். நல்லாவே பெருசாக பூக்கும். நல்லா வெயில் தாங்கி வளரக்கூடியது. நம்ம சென்னை வெயில் மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நல்லா வரக்கூடிய செடினா இந்த காஷ்மீர் ரோஸுங்க. ரொம்ப நல்லா வளரும். இதை வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, கட்டிங்ஸ்லேயே வளர்க்குறாங்களாம். கட்டிங்ஸ் போட்டே அவங்க மழை காலம் நல்லா வரும்போது இந்த டிசம்பர் ஜான்வரி டைம் எல்லாம் கட் பண்ணி வச்சே அவங்க ஒரு புது செடியை உருவாக்கியிருக்கிறாங்க. எனக்கே தெரியாது. நான் நிறைய செடிகள் வச்சுருக்கேன். ஆனால் கட் பண்ணி வச்சா வரும்ன்றது, அதுவும் அவங்க ஒரு செடியை கிஃப்ட் கொடுத்தாங்க. நல்லாவே வருது. அதுவும் சர்வே ஆகி எனக்கு ஹாப்பி. அது இல்லாமல் ரோஸுங்கெலாம் வந்து சீசன் தாங்க நம்மளுக்கு. இந்த நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரிலாம் நல்லாவே பூ கொடுக்குங்க. வெயில் ஸ்டார்ட் ஆனவுடனே கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா பூச்சி தாக்கம் நிறைய வரும். அதுக்கு தான் பூச்சி பூச்சி வெரைட்டி நம்ம பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். அடி உரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கும். அது என்னென்ன உரம்னு நான் கண்டிப்பாக இந்த வீடியோ முடியும் போது தரேன். நம்மளுக்கு காஷ்மீர் ரோஸுன்னு இல்லைங்க, ஹைப்ரிட் ரோஸு, எந்த வகையான ரோஸாக இருந்தாலும் நம்ம மாடியில் ஈஸியாக வளர்க்கலாம். எனக்கு நல்லா வருதுங்க. என்கிட்ட ஒரு மூணு நாலு வருஷத்து செடியே நம்ம மாடியில் இருக்குங்க. நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா, இது இந்த பெங்களூர் ரோஸ்லாம் ஒரு மூணு வருஷத்து செடிங்க. நல்லாவே சர்வே ஆகி தான் வருது. நல்லாவே பூக்குங்க. நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்குதுங்க. நல்லாவே இருந்தது. எனக்கு இன்றைக்கி தட்டு ஒரு ரெண்டு தட்டு, ஒரு தட்டு பத்தலைங்க, ரெண்டு தட்டு நிறைய நான் இன்றைக்கி பூக்கள் அறுவடை எடுத்தேன். நல்லாவே பூ கொடுக்குறது. அதுக்கு வந்து நீங்கள் மண்ணை வந்து உரம் கொடுக்கும்போது கலந் கொஞ்சம் கிளறி விடணுங்க. கிளறி விடணும். அதுக்கப்புறமும் கட் பண்ணி பூக்கள் முடிஞ்சோடனே கொஞ்சம் கட் பண்ணியே விடணும். கட் பண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரேவும் அடி உரமும் கொடுக்கும்போது சூப்பராக வருங்க. அதுவும் மார்ச்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரோஜாவுக்கு ஷேட் நெட் போடணுங்க. அப்புறம் மார்ச் டைமில் நம்மளுக்கு நிறைய வந்து டீப் கட் பண்ணக்கூடாது. சின்ன கட் ரோஜா பூ மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மழை காலம் போது தான் நம்ம நல்லாவே கட் பண்ணி விடணுங்க. இன்றைக்கி எவ்வளோ ரோசஸ் பாருங்கள், நல்லா அறுவடையே ரொம்ப பெருசாகவும் இருந்தது, அழகாகவும் இருந்தது. எனக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா ரோஜா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. அதில் வந்து பன்னீர் button rose, Kashmir rose, கிக்ரி rose, Bangalore variety பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் ரோஸு ஒயிட்டு, Paradise rose seven days yellow pink ரெண்டுமே இருக்குங்க. ரொம்ப சூப்பரான அறுவடை, நல்லாவே ஹெல்த்தியான பூக்களாக இருக்குது. அதுக்கு நான் வந்து என்ன கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, கெம்மு அந்த ஸ்ப்ரே வந்து கெம்மு ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைன்லலாம் கிடைக்கும். அதை வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை அடி உரம் கொடுக்கும்போது மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா அத் அதுவே நம்மளுக்கு நல்லா சூப்பர் க்ரோத்தாக வருங்க. அதுதாங்க நான் கொடுக்கறது. எப்பயுமே பூச்சி தாக்குதல் இருந்தால் ரோசஸ் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக வராது பூவு. எப்பயுமே வந்து ஸ்ப்ரே கண்டிப்பாக கொடுத்தாகணும். ரோஜாக்களுக்கு மட்டும் மேல் உரம் கொடுத்தாகணும். அடி உரம் இல்லாமல் மேலே ஸ்ப்ரே பண்ணியே ஆகணுங்க. கெம்மு அது கம்பல்சரி கொடுப்பேன். அதுக்கப்புறம் எப்சம் சால்ட்டு, அது மெயினுங்க. எப்சம் சால்ட்டு வந்து கண்டிப்பாக நம்ம மாடியில் இருக்கிற செடிங்களுக்கு நல்லாவே பூ கொடுக்கும். அந்த ரோசஸ்க்கு வந்து எப்சம் சால்ட்டு வாங்கி வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் சீவீட், அந்த பிளாக் கலரில் இருக்குங்க, இந்த மாதிரியும் இருக்கும். இதில் லிக்யூடும் கிடைக்கிது, அதுவும் போடலாம், இதுவும் போடலாம். தண்ணியில் கலந்தும் போடலாம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கும் குட்டி குட்டியாக. நான் லிக்யூடாகவும் வச்சுருக்கேன். மேலேயும் கொடுக்கலாம், அடியும் கொடுக்கலாங்க. இந்த சீவீடும் சரி எப்சம் சால்ட்டும் அடி உரமாகவும் மேலே ஸ்ப்ரேவாகவும் கொடுக்கும்போது செடி ஹெல்த்தியாக நல்லாவே வளரும். கெம்மு கண்டிப்பாக கொடுங்க. கெம்மு நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். கெம்முன்னு போட்டிங்கனாவே ஃபெர்டிலைசர், இது மேலே ஃபெர்டிலைசர்னு போட்டிங்கனாவே வந்துடும். ஆன்லைனில் சர்ச் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இதுதாங்க நான் கொடுக்குறது. ரோஜா செடிக்கு என்ன மருந்துனா இதை தான் நான் அடி உரமாகவும் மேல் உரமாகவும் கொடுத்தேன். வேறு எதுவுமே ஸ்பெஷலாக காய்கறி கழுவுன தண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாடியில் தட்டு தட்டாக நீங்கள் பூ பறிக்கணும். இது தாங்க நான் கொடுப்பேன். நான் நிறைய செடி வச்சுருக்கேங்க. என்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது செடி ரோசஸ் மட்டுமே இருக்குது. எனக்கு ரோசஸ் பிடிக்கிறதுனால நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் ரோஜாக்களை அறுவடை எடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.